அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fans Kitchen. இன்றைக்கி 30 ரூபாய் வாழைக்காயில் ஒரு 5 மினிட்ஸில் லஞ்ச் டைமுக்கும் டீ டைமுக்கும் செட் ஆகிற மாதிரி மொறு மொறுன்னு வாழைக்காய் சிப்ஸு ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இது லெமன் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே செம ஆப்டாக சூப்பராக செட் ஆகும். இது நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா லஞ்சு மீதி ஆகாமல் டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும்.
வாழைக்காய் சிப்ஸு செய்கிறதுக்கு நான் இது போல் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய முத்தலாக இருக்கக்கூடிய வாழைக்காய் எடுத்திருக்கேன். நான் ஒரு 7 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம தோல் சீவி நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இப்போ இந்த 2 முனையை நம்ம கட் பண்ணிக்கலாம். இது போல் இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க அகலமாக. அதே நேரத்தில் நீங்கள் இது போல் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய வாழைக்காய் எடுத்திங்கன்னா உங்களுக்கு சிப்ஸு நல்லா கரெக்டாக இருக்கும். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல். பாருங்கள், எல்லாத்தையும் நான் 2 முனையும் கட் பண்ணிட்டேன். ஒரு பவுலில் ஒரு அரை கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஒரு 3 டீஸ்பூனு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வாழைக்காய் சிப்ஸு செய்கிறதுக்கு இது போல் கட்டர் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம பஜ்ஜி செய்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், அது போல் இதில் எது இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாழைக்காயை எடுத்து இதை கொஞ்சம் நல்லா நம்ம ஒரு துணியிலனா இல்லைனா டவல்லனா கொஞ்சம் நல்லா நம்ம தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு இது போல் நீங்கள் அகலம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத எடுத்திங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காக வரும். இதில் நீங்கள் அகலம் கம்மியாக இருக்கிறத எடுத்திங்கன்னா ரொம்ப நைஸாக வரும். உங்களுக்கு எப்படி வேணுன்றதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இதில் செய்ய போகிறேன். இப்போ இதில் நம்ம முதல்ல செதுக்கிக்கலாம். அதே நேரத்தில் நீங்கள் செதுக்கும்போது ஒரே பக்கமாக வச்சு செதுக்காதீங்க. கொஞ்சம் நீங்கள் செதுக்கின பிறகு இதை திருப்பிக்கோங்க. திருப்பி வச்சு இதை நீங்கள் செதுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் வாழைக்காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிப்ஸு உங்களுக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், மாஷாலா, இது ரொம்ப மெலிசாகவும் இல்லை, ரொம்ப இதுவாகவும் இல்லை. பாருங்கள், எனக்கு இந்த அளவுக்கு இருக்குது. ஒரு 4 இந்த பக்கம் போட்டிங்கன்னா நீங்கள் திருப்பிட்டு 4 இந்த பக்கம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு இந்த வாழைக்காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட்டே ஆகாது. லாஸ்ட் வரைக்கும் நம்மளால் செய்ய முடியும். பார்த்தீங்களா, லாஸ்ட் வரைக்கும் எனக்கு கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். லாஸ்ட் பீஸ் மட்டும் நமக்கு இப்படி வரும். இதுவும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஆயில் வச்சுருக்கேன். ஆயில் மீடியம் ஃப்ளேமில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வச்சுருக்கக்கூடியதை இதில் நம்ம போடலாம். ஒவ்வொருத்தர் ஆயிலே சீவி விடுவாங்க. ஆனால் இது ரொம்ப ஈஸி மெத்தடு. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆவியில் சீவும் போது அது ஒன்றோடு ஒன்று ஒட்டும். அதே நேரத்தில் கையில் ஆவி படும். அது ரொம்ப கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால் நான் பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி இந்த மெத்தடில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இது ஒன்றோடு ஒன்று இது போல் போடும்போது நமக்கு ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, தனித்தனியாக இருக்கும். அந்த மாதிரி செய்யும்போது ஒன்றோடு ஒன்று ஒட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது.
இது பார்த்திங்கன்னா நம்ம வாழைக்காய் பொரியல்லாம் நம்ம சாம்பாருக்கு, புளி சாதத்துக்கெலாம் பசங்களுக்கு லஞ்சு கட்டும்போது வாழைக்காய் பொரியல்லாம் நம்ம செய்வோம் இல்லைங்களா? வாழைக்காய் பொரியல்லாம் செய்கிறதுக்கு எடுக்கிற டைமை விட இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது கொஞ்சம் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மஞ்சள் தூள், இந்த சால்ட் வாட்டரை நம்ம இது மேலே சேர்த்துக்கலாம். இது கொஞ்ச நேரத்தில் சலசலப்பு எல்லாமே நமக்கு அடங்கிடும். இது கொஞ்சம் நல்லா நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இது போல் போடுறதுக்கு சால்ட் இதிலே உங்களுக்கு தெளிக்கிறதுக்கு உங்களுக்கு ரிஸ்க்காக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக கூட நம்ம சால்ட்டையும் மிளகாத்தூளையும் சேர்த்து உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கு நம்ம குலுக்கி விடுவோம் இல்லைங்களா, அது போல் நம்ம குலுக்கி விட்டுக்கலாம். நல்லா உங்களுக்கு ஃப்ரை பண்ணும்போதே உங்களுக்கு அந்த சவுண்டு தெரியும், கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிறது. உங்களுக்கு ஃப்ரை ஆயிடுச்சுன்னா இந்த சலசலப்பு எல்லாம் உங்களுக்கு அடங்கிடும். இப்போ பாருங்கள், சலசலப்பு ஃபுல்லாக நல்லா அடங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸில் எவ்வளோ ஈஸியாக நம்ம சிப்ஸு செஞ்சிட்டோம் பாருங்கள். இதை செஞ்சு நீங்கள் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்கூல் விட்டு வரும்போது பசங்களுக்கு கூட ஒரு டீயோட நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸாக இதை கொடுத்துக்கலாம். அப்படியே நல்லா உங்களுக்கு விரைப்பாக இருக்குது பாருங்கள் சிப்ஸு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு இது இன்னும் நல்லா டார்க்காக வேணும்னா நீங்கள் மஞ்சள் தூள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்க்கும்போது இதனுடைய கலர் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். மாஷாலா நம்மளுடைய சிப்ஸு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. இது ஆறிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பி ஆகும். நான் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன்.
சப்போஸ் ஒரு சிலது ஃப்ரை ஆகாதது மாதிரி தோணுச்சுன்னா இதை திருப்பி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
எல்லாம் பெரிய பீஸு. ஒரு 20 ரூபாய்க்கு நமக்கு எவ்வளோ சிப்ஸு வந்திருக்கு. நான் சின்ன சின்ன வாழைக்கான்றதுனால எனக்கு ஒரு 7 வாழைக்காய் 20 ரூபாய்க்கு எனக்கு கிடச்சிது. இது பாருங்கள், இதெல்லாம் நமக்கு லாஸ்ட்டாக வரும் இல்லைங்களா, அந்த கார்னர் பீஸில் செஞ்சது. இது வந்து மஞ்சள் தூளும் உப்பும் சேர்க்காம நான் செஞ்சது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்து செஞ்சது. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காமிக்கணும் அப்படின்றதுக்காக நான் செஞ்சேன். இப்போ இதில் நம்ம இதில் சால்ட்டு கரெக்டாக இருக்கும், நம்ம மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் உப்பு சேர்க்காம நீங்கள் இது போல் செஞ்சுருந்தீங்கன்னா இதில் நீங்கள் சால்ட்டு மிளகாத்தூள் ரெண்டுமே சேர்த்து கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் குலுக்கி விட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். நமக்கு சால்ட் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இதுலேயும் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு உப்பு சேர்க்காததுனால நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன்.
இதையும் கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது காண்பிக்கணுன்றதுக்காக தான் நான் இதை மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், 30 ரூபாய் வாழைக்காயில் நம்ம எவ்வளோ சிப்ஸு செஞ்சிட்டோம். இதை நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டீயோட சாப்பிட்றது கூட சூப்பராக இருக்கும். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.